வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம கருப்பு கவுனியில் கஞ்சி பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி அரிசி காலையில் பண்ணுறதுனா நைட்டு ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி நல்ல அரிசி எப்போவுமே ஊறி செஞ்சால் தான் அதோட பலன் கிடைக்கும். தேங்காய் பூண்டு நான் வந்து 1/4 கப்பு, அதாவது ஆழாக்கில் 1/4 ஆழாக்கு அரிசி ஊற வச்சேன். அதை தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியை வீணாக்காதீங்க, ஊறின தண்ணியும் நமக்கு தேவைப்படும். பூண்டு வந்து ஒரு 10 பல்லு நான் போட்டுக்கிறேன். எனக்கு பிடிக்கும் நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மிளகும் அந்த மாதிரி தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். தேங்காய் பாலுக்கு மிளகு செட் ஆகாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஸோ அதுவும் ஆப்ஷனல் தான். நான் ஆனால் இன்றைக்கி மிளகு போடலை. பூண்டை வந்து ஃபைனாக நறுக்கிட்டு குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ வந்து இதை மட்டும் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துருப்பாருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ஒன்றும் பாதியமாக இருந்தால் போதும். ரொம்ப பவுட்ரு ஆகணும்னு அவசியம் இல்லை. சீக்கிரமாக வேகிறதுக்காக தான் இதை பண்ணுறது. இப்போ வந்து தண்ணி வந்து 3 மடங்கு வச்சுருக்கேன். 1/4 கப்பு எடுத்தேன் இல்லையா, 3 3/4 கப்பு தண்ணி எடுத்து இந்த வந்து அரைச்ச பவுடரை வந்து அதில் கலந்துடுறேன். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு அந்த ஊற வச்ச தண்ணியும் இதில் கலந்துடணும். அண்ட் then பூண்டை கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டுடணும். அவ்வளோதான். இதை போட்டுட்டு நல்லா கலந்துருங்க. ரொம்ப தண்ணி வச்சிங்கன்னா மேலே குக்கருக்கு மேலே தெறிக்கும், அதனால தான் திட்டமாக வச்சுக்கிறேன். கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எப்போவுமே கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள், அதான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதான் ஊற வச்ச தண்ணி, அதையும் சேர்த்துட்டேன். இப்போ வந்து குக்கரை மிக்சி கழுவுன தண்ணியும் ஊற்றிடுறேன். குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 விசில் எடுத்திங்கன்னா நல்லா வெந்துடும். ஏன்னா வந்து நம்ம நைட்டே ஊற வச்சிட்டோம், 8 ஹவர்ஸ்க்கு மேலே இது ஊறி இருக்குது. தேங்காய் வந்து அரைச்சி பால் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்தால் போதும். ஒரு டம்ளர் இந்த சென்ஸ் 150லேருந்து 200 ml பாலாக சொல்கிறேன் நான். நல்லா வெந்துடுச்சு. இதுக்கே பாருங்கள் மேலே தெரிச்சிருச்சு தண்ணி திட்டமாக வச்சு. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பூண்டு அப்படியே பிடிச்சா ஓகே, இல்லைன்னா மசிச்சு விட்டுக்கோங்க. ஓகேவா? நல்லா அடி பிடிக்காமல் கலந்துருக்கா பார்த்துக்கோங்க. அடியெலாம் பிடிக்கல, கரெக்டாக இருக்கேன்ட்டு. அண்ட் then வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் தேங்காய் பால் ஊற்றணும். தேங்காய் பால் ஊற்றி கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த சூட்லேயே ஊற்றிட்டோன்னா போதும். தேங்காய் பால் ஊற்றி இந்த கஞ்சி சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தேங்காய் பால் சாப்பிட்டா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்கும். தேங்காய் பால் யார் வேணாலும் சாப்பிடலாம், இதில் கொலஸ்ட்ரால் எதுவுமே கிடையாது. தேங்காய் பால் ஊற்றி கலந்துட்டா பாருங்கள், வாசமே செம்மையாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா வறுத்த வேர்க்கடலையும் கருவேப்பிலை புதினா சட்னி அரைச்சி வச்சுருக்கேன், கொத்தமல்லிலாம் போட்டு. தொட்டுக்க ஆக்சுவலாக தேவையில்லை, பட் இருந்துச்சு அதனால் வச்சேன். செம்ம காம்பினேஷனில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணு.